வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று பார்க்க போவது பெருந்தலைவர் காமராஜரோட வரலாறு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களில் குறிப்பிடத்தக்க ஒருவராக கருதப்படுவர் தான் இந்த பெருந்தலைவர் காமராஜர். தமிழகத்தை ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த இவருடைய காலம் தமிழக அரசியல் வரலாற்றில் பொற்காலமாக கருதப்படுகின்றது. பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு இந்த திட்டத்தினை முதல் முதல் அறிமுகப்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர். ஏழை எளிய மக்களின் கல்வியின் முன்னேற்றத்திற்காக ஏற்படுத்தினார். தன்னுடைய உழைப்பால் தொண்டால் படிப்படியாக உயர்ந்த இவர் பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, கர்ம வீரர், கல்விக்கண் திறந்த காமராஜர் என பல்வேறு சிறப்பு பெயர்களை இன்றளவும் இவரை நாம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டாம் என்று நாம் நினைக்க வேண்டாம். இன்றளவும் அவர் பேர் நம் நினைவில் இருக்கும். சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் ஏழைகளுக்கு நல்லது செய்யும் அவரின் தன்னலமற்ற தொண்டிற்காக இந்திய அரசு அவரின் மறைவிற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு பாரத ரத்னா விருதினை வழங்கியது. இந்தியாவின் மதிக்கத்தக்க இரண்டு பிரதம மந்திரிகளை உருவாக்கி இந்தியாவின் கிங் மேக்கராக போற்றப்படுவர் இந்த காமராஜர் ஆவார். இவருடைய பிறப்பு கு காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் இந்தியாவின் தமிழ்நாடு மாநில விருதுநகரில் குருசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. அவருடைய தாயார் மிகுந்த நேசத்துடன் அவரை ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னர் காமாட்சி பிளஸ் ராஜா காமராஜர் என்று பெயர் வர காரணமாக அமைந்துள்ளது. இவரின் ஆரம்ப வாழ்க்கை மற்றும் கல்வி. காமராஜர் அவர்கள் தனது ஆரம்ப கல்வியை தனது ஊர்லேயே தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ஏனாதி நாராயண வித்யா சாலையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் அடுத்த வருடமே விருதுப்பட்டியில் உள்ள உயர்நிலைப் பள்ளியான சத்ரிய வித்யா சாலா பள்ளியில் சாலை பள்ளியில் சேர்த்தார். இவருக்கு ஆறு வயதில் இருக்கும்போதே அவருடைய தந்தை இறந்ததால் அவரின் தாயாரின் நகைகளை விற்று குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் அமைந்துள்ளது. தன்னுடைய பள்ளி படிப்பை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்ட காமராஜர் தன்னுடைய மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார்.
விடுதலை போராட்டத்தில் காமராஜின் பங்கு என்னவென்று நாம் இன்று பார்க்கலாம். டாக்டர் வரதராஜ நாயுடு, கல்யாண சுந்தரம் முதலியார் மற்றும் ஜார்ஜ் ஜோசப் போன்ற தேச தலைவர்களின் பேச்சுக்களின் கவரப்பட்ட காமராஜர் சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். ஹோம் ரூல் இயக்கத்தில் ஒரு அங்கமாக மாறிய அவர் பல போராட்டங்களில் கலந்து கொண்டார். பிறகு இந்திய நேஷனல் காங்கிரஸில் முழு நேர ஊழியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தனது பதினாறாவது வயதில் சேர்ந்தார். உப்பு சத்தியாகிரகத்தில் ஒரு பகுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சி ராஜகோபாலாச்சாரி தலைமையில் வேதாரண்யத்தை நோக்கி நடந்த திரௌபதியின் பங்கேற்றார். கைது செய்யப்பட்ட நிலையில் அடைக்கப்பட்டார் சிறையில். அடுத்த ஆண்டே காந்தி இரவில் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார். மேலும் ஒத்துழையாமை இயக்க வைக்கம் சத்தியாகிரகம், நாக்பூர் கொடி சத்தியாகிரகம் போன்றவற்றில் பங்கேற்ற காமராஜர் அவர்கள் சென்னையில் வால் சத்தியாகிரகத்தை தொடங்கி நீல் சிலை சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கினார். மேலும் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நடந்த அனைத்து போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்ற அவர் ஆறு முறை சிறையில் அடைக்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை அனு. காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தியுடன் ஏற்பட்ட நல்லுறவு. காங்கிரஸ் தலைவர் இந்திய விடுதலை வீரர், இந்திய அரசியலில் மக்களாட்சி நெறிமுறைகளை ஆழமாக வேரூன்ற செய்தவர், மிக சிறந்த பேச்சாளர் என புகழ்பெற்ற சத்தியமூர்த்தி அவர்களை தன்னுடைய அரசியல் குருவாக மதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சத்தியமூர்த்தி காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற போது காமராஜரை செயலராக நியமித்தார். இந்திய விடுதலை அடைவதற்கு முன்பே சத்தியமூர்த்தி அவர்கள் இறந்துவிட்டார். ஆனால் காமராஜர் இந்திய சுதந்திரம் அடைவதற்கு பின்பு முதலில் சத்தியமூர்த்தி வீட்டிற்கு சென்று தேசிய கொடியை ஏற்றினார். அது மட்டுமல்லாமல் காமராஜர் தமிழக முதல் முதலமைச்சராக பதவியேற்பதற்கு முன் சத்தியமூர்த்தியின் வீட்டுக்கு சென்று அவருடைய படத்திற்கு மாலை அணிவித்து வணங்கி தன்னுடைய பணியை தொடங்கினார். தமிழக முதல்வரான காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ராஜாஜி கொண்டு வந்த குழுக்கல்வி திட்டத்தால் எதிர்ப்புகள் கிளம்பியது. இதனால் ராஜாஜியின் செல்வாக்கு குறைந்ததோடு மட்டுமில்லாமல் காங்கிரஸ் கட்சி உள்ளேயும் மதிப்பு குறைந்தது. இதனால் ராஜாஜி அவர்கள் பதவியிலிருந்து விலகி தன் இடத்திற்கு சி சுப்பிரமணியத்தை முன்னிறுத்தினார். ஆனால் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் காமராஜர் பெருவாரியான வாக்குகளை பெற்றதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தமிழக முதல்வரான பொறுப்பை இவர் ஏற்றுக்கொண்டார். முதல்வரான ஆற்றிய பணிகள். காமராஜர் தன்னுடைய அமைச்சரவையை மிகவும் வித்தியாசமாக வியக்கும்படியும் அமைந்தார். தன்னுடைய எதிர்த்து போட்டியிட்ட சி சுப்பிரமணியத்தை அவரை முன்மொழித்த எம் பகத்வத்சலத்தையும் அமைச்சராக்கினார். முதல்வரான பின்னர் தன்னுடைய முதல் பணியான ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை கைவிட்டு அவரால் மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளை திறந்து.
பதினேழாயிரத்திற்கு மேற்பட்ட பள்ளிகளை திறந்ததோடு மட்டுமில்லாமல் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தி ஏழை எளிய மக்களின் கல்வி முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். இந்திய அரசில் தலை சிறந்த பணியாக கருதப்பட்ட இந்த திட்டம் உலகளவில் பாராட்டப்படும் திட்டமாக அமைந்தது எனலாம். இதனால் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை இவருடைய ஆட்சியில் முப்பத்தேழு சதவீதமாக உயர்ந்தது. அவர் காலத்தில் தமிழகத்தில் தொடங்கப்பட்ட முக்கிய பொதுத்துறை நிறுவனங்கள், பெருந்தொழிற்சாலைகள் பாரத மிகு மின் நிறுவனம், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம், மணலி சென்னை சுத்திகரிப்பு நிலையம், எம்ஆர்எல் இதன் தற்போதைய பெயர் சிபிசிஎல், ரயில் பெட்டி நிலையம் தொழிற்சாலை, ஐசிஎப் நிலக்கரி புகைப்பட தொழிற்சாலை, கிண்டி மருத்துவ சோதனை கருவிகள் தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை என பல்வேறு தொழிற்சாலைகளை இவர் நிர்வகிக்கினார். அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக காமராஜர் மூன்று முறை தமிழக மூலம் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காமராஜர் அவர்கள் பதவியை விட தேச பணியும் கட்சி பணியும் முக்கியம் என கருதி கே பிளான் எனப்படும் காமராஜர் திட்டத்தினை கொண்டு வந்தார். அதன்படி கட்சியின் மூத்த தலைவர்கள் பதவிகளை இளைஞரிடம் ஒப்படைக்கப்பட்டு கட்சி பணியாற்ற வேண்டும் என்பதன் இதன் நோக்கமாகும். இதன் பேரில் அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய முதலமைச்சர் பதவியை துறந்த காமராஜர் பொறுப்பினை ஒப் பகத்வச்சலத்திடம் ஒப்படைக்கப்பட்டார். தில்லி சென்றார். பிறகு அதே ஆண்டில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். இத்திட்டத்தினை நேரு போன்ற பெரும் தலைவர்கள் ஏற்கொண்டது. அது மட்டுமல்லாமல் லால் பகதூர் சாஸ்திரி, மொரார்ஜி சேசப், ஜெகதீஸ்ரம், ஏசு கே பட்டேல் போன்றோர் பதவியை துறந்து இளைஞரிடம் ஒப்படைக்கப்பட்டன. இதனால் கட்சியிடம், தொண்டர்களிடம், மக்களிடம் மரியாதையும் ஒருவராக ஒருவர் மாறி ஒவ்வொரு சூழ்நிலையும் மக்களிடம் மதிக்கப்பட்ட திகழ்ந்தார் காமராஜர். இவருடன் இறப்பு தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் சமூக தொண்டு செய்வதில் அர்ப்பணித்துக் கொண்ட காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி ரெண்டு வயதில் காலமானார். அதற்கு அடுத்த ஆண்டு இந்திய அரசின் மிக உரிய விருதான பாரத ரத்னா விருது மத்திய அரசால் அவருக்கு வழங்கப்பட்டது. சமூகத்தில் தொண்டையை பெரிதாக நினைத்து வாழ்ந்த அவர்கள் கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளாமே வாழ்ந்தார். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தபோது இறுதி வரை வாடகை வீட்டிலேயே வாழ்ந்திருந்தார். அவருக்காக அவர் சேர்த்து வைத்த சொத்து சில கதர் வெட்டிகள், சட்டைகள், புத்தகங்கள் மற்றும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. இப்படிப்பட்ட உன்னதமான நேர்மையான இன்னொரு தலைவனாக தமிழக வரலாறு மட்டுமல்ல உலக வரலாறும் இனியும் சாதிக்குமா என்பது சந்தேகம்தான். இந்தியாவின் மதிக்கத்தக்க இரண்டு பிரதமர்களை உருவாக்கி இந்தியாவின் கிங் மேக்கராக நிகழ்ந்த பெருந்தலைவர் காமராஜர் பகைவர்களுக்கு மதிக்கும் பயனாளராக அமைந்தார். படிக்காத மேதையாகவும் கல்வியின் நாயகனாகவும் மனிதநேயத்தின் மறு உருவமாக திகழ்ந்தார். சினிமாவில் நாம் பார்த்து ஆச்சரியப்படும் ஹீரோக்களைப் போல இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் உண்மையான ஹீரோவாக வாழ்ந்து காட்டியவர் இந்த காமராஜர்.
அரசியல் நேர்மை, வாய்ப்பை, தூய்மை, நாணயம் என அனைத்தையும் கற்பித்த மாமனிதராக மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே வழிகாட்டும் தலைவனாக விளங்கியவர் இந்த காமராஜர். இதுதான் இந்த காமராஜரின் முக்கியமான வரலாகும். இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி.